என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த அத்தனை மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் ஒரு சேர வந்து கிடைக்கப் போகின்றது. எல்லா இடங்களிலும் நான் நிறைந்திருக்கையில் உன்னுடைய மனதிலும் நான் நிறைந்தே இருக்கின்றேன். எந்த இடத்தில் அழுக்கு இல்லையோ, எந்த இடத்தில் குறைகள் இல்லையோ, எந்த இடத்தில் திருப்தி இருக்கின்றதோ அந்த இடத்தில் நானும் இருப்பேன். உனக்கான விடியல் இன்றைய தினத்தில் நல்ல விடியலாக ஆரம்பமாக இருக்கின்றது. உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றியை பெறும். இது நாள் வரை தோல்விகளை அதிக அளவில் சந்தித்த நீ இனி வெற்றிகளை அதிக அளவில் சந்தித்து மகிழ்வாய். உனக்கு உதவ யாரும் இல்லை என்று நினைக்காதே. எல்லா நேரங்களிலும் உனக்கு வந்து உதவிட இந்த சாய்நாதன் நான் இருக்கின்றேன். என்னுடைய முகத்தை பார்த்து உன்னுடைய கண்கள் ஏங்குவதை என் கண்களால் பார்த்தபடி இருக்கின்றேன். எப்பொழுதும் என் பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். அந்த வாக்கினை நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னால் சில விஷயங்கள் செய்ய முடியாத பொழுது உடனே சோர்ந்து போய் விடுகின்றாய். யார் மூலமாவது ஏதாவது ஒரு உதவி கிடைக்காதா என்று ஏங்க செய்கின்றாய். அந்த நேரத்தில் நானே எல்லா ரூபங்களிலும் வந்து உனக்கான உதவிகளை செய்தபடியும் இருக்கின்றேன். உனக்கு கடமைப்பட்டவனாக நான் இருக்கின்றேன். பூர்வ ஜென்மத்தில் பல புண்ணியங்களை செய்திருப்பதால் என் குழந்தையாக நீ இந்த பிறவியில் என்னை வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு தேவையான விஷயங்களை தேவையான நேரத்தில் கொடுத்து நான் மகிழ்கின்றேன். பல திறமைகள் உனக்குள் இருக்கின்றது. அத்தனையையும் வெளிக்கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடையும்படி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். வலிகள் நிறைந்த வாழ்க்கையை வலிமைகள் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றி காண்பிப்பேன். எத்தனை தடவை தோற்றாலும் அதிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்கின்றாய் என்பதை மறக்காமல் தோல்வியிலும் இன்பத்தை காண கற்றுக்கொள். உனக்கான நல்ல நேரத்தையும் நல்ல காலத்தையும் நான் வடிவமைத்து விட்டேன். எந்த ஒரு யோசனையும் வேண்டாம். என் மீது முழுமையாக நம்பிக்கை மட்டும் வை, போதும். அத்தனையையும் நான் நல்லபடியாக வழி நடத்தி செல்வேன். உன்னுடைய லட்சியத்தை நீ எட்டி பிடிப்பாய். திடீர் திருப்பத்தை கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நான் நிகழ்த்தி காண்பிப்பேன். எத்தனை தடைகள் வந்தாலும் நான் உனக்கு கொடுக்க வேண்டியது உனக்கு கிடைத்தே தீரும். அத்தனை நன்மைகளையும் இனி ஒவ்வொன்றாக பெறுவாய். என் அன்பு குழந்தையே, திடீர் திருப்பத்தால் உன்னுடைய வாழ்க்கை நன்மைகளை பெறப்போகின்றது. சந்தோஷப்பட இருக்கின்றாய். அத்தனை கதவுகளும் திறந்து விட்டது. அடைபட்டிருந்த அத்தனை நன்மைகளும் இனி உன்னுடைய கரம் வந்து சேரும். நல்லதே நடக்கும்.